கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையில் கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தின் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேச விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது, எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நாம் செய்கிற வேலையாக இருக்கலாம், ஒரு ஊழியமாக இருக்கலாம், நம்முடைய எந்த காரியமாக இருந்தாலும் மனப்பூர்வமாய் கிறிஸ்துவுக்காக செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க இந்த வேத வசனம் உதவி செய்கிறதாக அமைந்திருக்கிறது. அநேக சூழ்நிலைகளில் நமக்கு அருமையானவரோடு பேசுவதற்காக கர்த்தரோடு பேசுகிறத மறந்து விடுகிறோம். வேதம் வாசிக்கிறதுலையும் ஜெபிக்கிற நேரத்தையும் குறைத்து விடுகிறோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக உலக பிரகாரமான மேலதிகாரிகளுக்கு பயந்து ஆலய ஆராதனையை தவற விட்டு விடுகிறோம். ஆண்டவரோடு கூட ஐக்கியத்தை பலப்படுத்திக் கொள்கிற காரியத்தில் நாம் முறையாக செயல்படுத்துகிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க இந்த வேத வசனம் உதவி செய்கிறதாக அமைந்திருக்கிறது. வேதாகமத்தில் தானியேலோட நண்பர்களை குறித்து நம்ம ஆராய்ந்து பார்ப்போமே, ஆனால் அவங்களை தேவன் பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு வந்திருந்தாலும் ராஜ போஜனத்தினால் தங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளக்கூடாது என்று சொல்லி யாருமே பார்க்கலனாலும் கர்த்தருக்காக மனப்பூர்வமாய் அது வேண்டாம் என்று ஒதுக்கி பரிசுத்த வாழ்க்கை விரும்பினதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. கர்த்தர் தங்களுக்கு கொடுத்திருந்த அந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில உண்மையாய் செயல்பட்டதுனால தான் அவங்க ஜெபித்த போது கர்த்தர் பதில் கொடுத்தார் என்று வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை மூன்று வேளையும் முறையாக ஜெபிக்க தவறாம தேவ சமூகத்துக்கு கடந்து போனதுனால தான், மனப்பூர்வமாய் செய்ய தங்களை விட்டு கொடுத்ததுனால தான் கர்த்தர் அவங்க வேண்டிய நன்மைகளை அருளி செய்து ஆபத்தில் அவர்களோடு கூட இருந்து தப்பு வித்ததை வேதம் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மையும் தெய்வம் தானியேலையும் அவன் நண்பர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தினது போல நம்முடைய எல்லா சூழ்நிலையும் உயர்த்தி வைத்து கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறத மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாக நம்ம இருப்போம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய பழகுகிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. நம்முடைய நேரங்களை, நம்முடைய தாளந்துகளை, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை மனப்பூர்வமாய் தேவ சமூகத்தில் நம்மையே அர்ப்பணிக்கிறவர்களாய் மாறுவோம். ஏன்னா தானியேலையும் நண்பர்களையும் கனப்படுத்தின கர்த்தர் இன்றைக்கு நம்மையும் சாட்சியாக நிறுத்தி கனப்படுத்த உண்மையுள்ளவராக இருக்கிற அந்த வார்த்தை விசுவாசி தேவ சமூகத்தில் ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் உமக்கு பிரியமாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய வாயின் வார்த்தைகள், எங்களுடைய இருதயத்தின் தியானம், இந்த கையின் கிரிகள் ஒவ்வொன்றும் உமக்கு பிரியமானதை மாற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, விட்டு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கிறவர்களாய் கர்த்தர்களை மாற்றுங்க. எங்களையும் கர்த்தர் சாட்சியை நிறுத்தி கனப்படுத்தி எங்கள் வாழ்நாளில் கர்த்தருக்காக செயல்படுவதை மாற்றுகிற அன்புக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபிக்கிற வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதத்தை அதிசயத்தை காண செய்யுங்க. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்த நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.